ரமணா ரகுநாதா ஆ ஆ ஆ ஆ.
ராகவனே ரமணா ரகுநாதா.
கல்லான கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே வைதேகிநாதா பழமலை வாசா வைதேகிநாதா பழமலை வாசா ஆனந்தா
அன்பைத்தா ராகவனே ரமணா ரகுநாத.
ராமேச உன்னை நெஞ்சில் படைத்தானே, சங்கீத மலர் கொண்டு துதித்தானே.
யாகேசர் யாகேசர் உணர்நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
யாகேச உன்னை நெஞ்சில் படைத்தானே, சங்கீத மலர் கொண்டு துதித்தானே. தசரத ராமா
அன்பைத்தா ராகவன் ரமணா ரகுநாதா. ஹரிவோ நாராயணாய நமக.
அறிவோம் பரந்தாமனை.
யார் அவர் அறிவுபடுத்தாமை? கண்ணுக்கு தெரியாத கடவுளை குறித்து வழி கொண்டிருக்கிறீர்கள்.
எதிரி வரப்பட பெற்றவன்,
ஸ்ரீமன் நாராயணன்.
நாலு கோடி வரப்பெற்றவன், எட்டு வேந்தன். என்ன ஆடிங்கிற கால ஆடி போடுவோம். ஏய்
முடிய பத்தியா அவனுக்கு?
ஏய் தங்காதிரா, யார் இவர்கள்?
ஐயா,
பிரேமானந்த சாமி.
போய்த்தாலே போ.
எங்கள் எதிரியாக விளங்கக்கூடிய அந்த சீமை என்ன நாராயணன்,
சீமை என்னன்னா கிருஷ்ணர் என்னன்னா அப்படி சொல்ல.
சீம நாராயணன்.
நாராயணன்
நாராயணமா உங்க பேராயணமா?
யார பேராயணா?
இங்க வாங்க.
டேய், என்னடா உனக்கு?
என்னடா
உன் பேர் என்ன? உன் பேர
டேய், சுருட்டை முனி நாதர்.
என்ன என்ன வாழை
உனது பெயர்?
யோகாந்த முனிவர்.
என்ன சாக்கு எடு.
உனது பெயர்?
சச்சிதானந்த முனிவர்.
சச்சின்.
ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும்.
சச்சின் டெண்டுல்கரா?
யார் நீங்க? என்னுடைய சுவாமியை அந்த கருப்பு நிற கண்ணன் கார்மேக வண்ணன் அந்த பரந்தாமனை துதி கொடுக்கிற வேலையிலே எதற்காக எங்களுடைய பூஜையை தடை செய்தாய்? யார் நீங்க?
எங்களை யார் என்றார் கேட்கிறாய்?
ஆமா,
யாருடா?
தாலி அர்த்த பசங்க நாங்க.
எப்போ அது?
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிறோம் தெரியுமா?
ஏய் பல்லாண்டு எங்க?
இன்னும் கூட மழை ஒரு செல்லியம்மன் கம்பெனில ஐயா நாற்பதாயிரம் காட்டு,
தேசூரி சிவசக்தி வாத்தியார் கம்பெனில சொன்னா கூட பரவாயில்ல.
நாற்பதாயிரம் கட்டணுமா?
யார் நானா?
நான் இந்த பேக் பிடிப்பாங்க நினைக்கிறேன்.
அவரே எனக்கு நாற்பதாயிரம் அன்பா கொடுத்து அனுப்பிச்சாங்க.
பிடிக்கான்னு சொன்னாங்க.
கூப்பிட்டது ஒரு வருஷம், ஏழு வருஷ காலம் அந்த கம்பெனில இருந்ததுனால எனக்கு அன்பா கொடுத்து அனுப்பிச்சாங்க.
உண்மையாவா?
உண்மையா சத்தியமா என் வாழ்க்கையில அவரை மறக்க கூடாது.
இப்ப கொடுப்பாங்கன்ற உண்மை இல்லையா? டேய்
நாராயணா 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 கோவிந்தா.
என் பெயரை சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாது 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 முடியாது.
எப்படி சொல்ல வேண்டும் தெரியுமா? இலங்கேஸ்வரனுடைய தெய்வம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம் அப்படின்னு எல்லாரும் என்ன வணங்க வேண்டும்.
போதும் நிறுத்துங்க. ஆமா, எங்கள் உடம்பில் உயிர் உள்ளவரை எங்களுடைய சுவாமி நாமத்தை மட்டுமே இருப்போம்.
முடியாது. ஹரிஓம் நமோ நாராயண மட்டும் தான் சொல்லுவோம், வேற யாரு பேரும் சொல்ல மாட்டோம்.
அப்படியா? அடிக்கட்டு கட்டி அடி கொட்டி அடக்காதடி.
சொல்ல முடியுமா முடியாதா?
சொல்ல முடியாது, முடியாது.
சொல்ல முடியாத உயிரோடு விட்டு
கோவிந்தா
ஐயா,
ஒவ்வொரு ஆளை சொல்லுங்க.
நீங்க வணங்க வேண்டிய ஆண்டவர்
அறிவோம் பரந்தாமனை.
எந்த
நமோ நாராயணனை.
கடமலை போட்டு பிறந்தாம
நாராயண நாராயண நாராயண
நாராயணன்டா.
அந்த நாராயணன் எங்க இருக்கிறார்?
நாராயண
டேய், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், உன்னிலும் இருப்பார், எங்கிலும் இருப்பார்.
நாராயண.
பையன் நித்யானந்த சாமியார் மாதிரியே இல்ல.
அதேதான்
நீ நித்யானந்த சாமியார்
என்ன இந்த வாயில என்ன கொட்டிக்கிட்டு இருக்கீங்க?
வாயிலிருந்து கொட்டான்னு இந்த கொட்டம். நீ நித்யானந்த சாமியார். ஐயா ரஞ்சிதா மேடம் திருவண்ணாமலையில் ஆபாச படங்கள் ஆபாசப்பட்டனா சும்மாதானா?
ஏய் ஏய், என்ன கோவப்படுத்தாதே, உனக்கு நான் சாப்பிடுவேன்.
கேளு கேளு கேளுடா கேளுடா.
நீ வணங்க நீ வணங்கக்கூடிய ஆண்டவன் எங்க இருக்கிறார்?
ஆண்டவன் டேய் எங்க இருக்கா தெரியுமா?
எங்க இருக்கிற?
எங்கும் இருப்பார், எதிலும் இருப்பார்,
எங்க
ஓ, ஊர் ஊரா சுத்துறவனா?
தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். உண்மைதான், உண்மைதான்.
துருப்பில் இருப்பாரா?
தாங்கள் குரல்
உண்மை.
ஆமா,
கொடுத்தால் உடனே வந்து விடுவார்.
இத வர சொல்லு, வர சொல்லு.
அட பாவி, வேணாமடா வேணாமடா, என்னுடைய பாவத்திற்கு ஆளாகி விடாதே. என்னுடைய சுவாமி நினைத்தால் எங்கும் வருவார், ஆனால் அழைத்தால் என்னுடைய சுவாமி வருவாரடா.
ஐயா, ஊரை ஏமாத்துறதுக்கு நாமத்தை போட்டுக்கிறாங்க.
உண்மை.
முன்னாடி போங்கடா, முன்னாடி போங்கடா.
படிக்காதீங்க.
ஊரை ஏமாத்துறதுக்கு நாமத்தை போட்டுக்கிறானுங்க.
உண்மைதான்டா.
தமிழகத்துல கோயிலே கிடையாதா? ஒன்னும் நாமத்தை போட்டுக்கணும் திருப்பதிக்கு கிளம்பிடுறானுங்க, ஆந்திராவுக்கு பணத்தை சேர்க்க. ஆஹ் கார்த்திகை மாசத்துல கடன் வாங்கி கந்து வட்டி வாங்கி கொண்டாட்டி தாலியில கத்துதான் உரிமை ஒத்து உன் அம்மால பீராயிரம் உண்மையில போட்டுக்கின்னு பீராயிரம்.
நாராயண நாராயண அபச்சாரம்.
பையன் நல்லா வளர்த்துக்கிறாங்க, சூத்த நல்லா வளர்த்துக்கிறாங்க, நல்லா வளர்த்துக்கிறாங்க.
கலைதேவியால் தான்.
கோவிந்தா நாராயணா.
இங்க இருந்து கேரளா கேரளாவுக்கு போறீங்க.
கேரளாவுக்கு போறான்.
எதுக்கு போறீங்க? சாமியே சரவண எங்க அப்பா,
மீதி அப்பா
எந்த கரோனா
புலிவாய் சரவண எங்க அப்பா. இங்க இருந்து திருப்பதி போறாங்க. எப்படி போறாங்க?
எப்படி
இக்கட உண்டா பாண்டுரங்கா அக்கட உண்டாரு. ஆடா இக்கட உண்டா பாண்டுரங்கா அவ எக்கட உண்டாரு பாண்டுரங்கா இக்கட உண்டாரு.
கோவிந்த நாராயண நாராயண.
நம்ம பேன் கடிக்குதா?
பாதி பணம்
ஏண்டா? அட பாவி,
சாமியை பார்க்க போறீங்க, இட்டு போய் குடோன்ல அடிச்சிடுறாங்க உங்களை.
உண்மைதான்.
ரெண்டு நாளைக்கு ஜர்கண்டி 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 ஜர்கண்டி. அப்பேற்பட்ட கடவுளை கண்ணுல தெரியுற கடவுள் தான்.
ஏய் எங்கடா?
பத்து தலை இருபது கரம் தமிழ் மன்னன்.
நாலு கோடி பணம் பெற்றவன்.
இது கோழி பிடிச்சாரா?
நாலு கோடி பலம் பெற்றவன்.
ஏய்
சூத்த கிழிச்சிடுவேன்.
வெள்ளிங்கிரி மலையை தோள் கொடுத்து வேரோடு தூக்கியவன்.
எப்படிங்க
வெள்ளிங்கிரி மலையை தோள் கொடுத்து வேரோடு பெற்றவன்.
அங்க அங்க
அங்க வெள்ளிங்கிரி மலைய சிவன் வாழக்கூடிய வெள்ளிங்கிரி வேரோடு எதற்காக?
அங்கே வெள்ளிங்கிரி மலையை வெள்ளிங்கிரி மலையை எதற்காக வேரோடு வெட்டி? ஆண்டவனை பார்க்க வேண்டும் என்று திக்குவிஜ புறப்பட்ட நான் போகின்ற வழியிலே நந்தி பகவான் முந்தி அமர்ந்திருந்தார்.
ஓ, சிவனை பார்ப்பதற்கு முன்பாக
ஆண்டவனை பார்க்க வேண்டும் என்றால் நந்தி பகவான் வழிவிட்டால் தான் ஆண்டவனுடைய திருக்காட்சி கிடைக்கும்.
பார்க்க முடியும்.
நந்தியை பார்த்தேன். ஏ நந்தி,
நந்தீஸ்வரா,
ஆண்டவனை பார்க்க வேண்டாம், எனக்கு வழிவிடு என்று உரைத்தேன். வந்திருப்பது யார் என்று ஆணவமாக கேட்டார். தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் என்று உரைத்தேன். ராவணா, எனக்கு செய்ய வேண்டிய மரியாதையை நீ கொடுத்தால் தான் ஆண்டவனை பார்க்க முடியும். உடனே எனக்கு கோபம் வந்து ஏ நந்தி, மந்தி குணம் படைத்த நந்தி, என்னை பார்த்து ராவணா என்று உரைத்தாய்.
ஆ
உன்னுடைய முகத்தை பார்க்க பொழுது குரங்கு வடிவம் போல் இருக்கிறது என்று உரைத்தேன். உடனே நந்தி பகவானுக்கு கோபம் இருந்து, அடியே ராவணா, என்னை என் முகத்தை பார்த்து குரங்கு முகத்தான் என்று உரைத்தாயோ, எதிர்காலத்திலே குரங்கு முகப்படையால் உன் தென்னிலங்கை அழிய கடவது என்று சாபம்.
சை சை உங்களை ஈடு போச்சுமா. நாராயண நாராயண.
கூட போடு கூட ஈழ்வின்றாது கதி என்னாகும்?
குடிக்க முடியாதுங்க,
நம்மளும் கொடுக்க முடியாது, அது உயிரோடு இருக்காது, இறந்துவிடும்.
மற்றும் இறந்து விடும். சிவனை பார்க்க சென்ற நீங்கள் ஒரு நந்தி பகவான் ஒரு குரங்கால் அழிவாய்ந்த தென்னிலங்கைக்கு அவமானம் அவமானம்
அதை போற்றி வழி கேட்கவே தானே இந்த நந்தி நமக்கு சாபத்தை உடைத்தார்.
கொடுத்தார்.
இந்த வெள்ளிங்கிரமலை இங்கிருக்க கூடாது என்று என் பத்து தலைகளாலும் இருபது கரத்தினாலும் முட்டி மோதி என் தோல் கொடுத்து இலங்கை அந்த வெள்ளிங்கிரி மலையை வேற்றி.
கூடாது. வெள்ளிங்கிரி மலையை வேரோடு கட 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 கட.
மலை அசைந்தது, மலை அசைந்தது. இது அசைவதை பார்த்த உடனே ஆண்டவருடைய பக்கத்தில் இருப்பது யாரா?
உமையவள் உமாமகேஸ்வரி
உமையவள் பார்வதி. சுவாமி, மலை அசைகிறது காரணம் என்னுடைய பக்தன் இலங்கை வேந்தன் என்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக மலையை வேர்க்க துணிந்து விட்டார். உன்னுடைய இடதுகால் பெருவிரலால் நான் மலை அழுத்தி என்று சொல்ல, அந்த பார்வதியானவள் தன்னுடைய வலதுகால் பெருவிரலால் அழுத்தை
வெள்ளிங்கிரி மலையை அழித்த.
அழுத்த மலையின் அடியில் அகப்பட்டுக் கொண்டு பொறியில் அகப்பட்ட எலி போல, பாம்பின் வாயில் அகப்பட்ட தேரை போல.
இதுதான் முக்கியமான பாயிண்ட்.
உம்
இந்த பத்து தலை இருபது கரம்.
நாலு கோடி வரும்.
இப்பேற்பட்ட நீங்க ஒரு பொம்பளை கால்ல மாட்டிக்கின்னு எலி கூண்டுல மாட்டின எலி மாதிரி
ம் பொறியில் அகப்பட்ட எலி போல, பாம்பின் வாயில் அகப்பட்ட தேரை போல என் வாழ்வை முடிந்த நேரம் இசைக்கு ஒரு கால்.
வேற எதற்குமே உருகா.
உடனே சங்கராபரணத்திலே காம்போஜி ராகத்தை எப்படி பாடினேன்? என் பத்து தலைகளில் ஒரு தலை அறுத்து, இருபது கரத்தில் ஒரு கரத்தை எடுத்து, நரம்புகளை எடுத்து வீணையாக செய்து மீட்டினேன்.
அடுத்து
சங்கராபரணத்திலே காம்போஜி ராகத்தை பாடினேன். இசைக்கு ஒரு கால்.
எதற்குமே உருகா.
ஆண்டவன் சதியும் அதிகமாக எனக்கு காட்சி கொடுத்து என்னுடைய நாவ விழா தீர்ப்பதற்காக தேவ அமிர்தத்தை கொடுத்தார் எனக்கு.
காட்சி தந்தார் உங்களுக்கு மார்போடு.
அது அறிந்த உடனே சுவாமி அமிர்தத்தின் பெருமை என்னவென்று கேட்டேன். ராவணா, உன் பகவன் நான் கொடுத்த அமிர்தமானது உன்னுடைய மார்பிலே அமிர்த கலசமாக இருக்கும்.
சபா
உன்னை எதிரி யாராவது அடிக்க வந்தால் அமிர்த கலசத்தை உடைத்தெறிந்தால் தான் உன் ஆவி உன்னை விட்டு போகும் என்று உரைத்தார்.
அமுதம் கலசத்தை அழித்தால்தான் இந்த ராவணேஸ்வரனை கொல்ல முடியும்.
அப்பேற்பட்ட என்ன வெள்ளை யாரா இருக்கிறாங்க இப்ப சொல்லு.
அடாடாடாடாடா,
அந்த நேரம் தான் நாலு கோடி வரம் எனக்கு கொடுத்தா.
தெரியுதா?
சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாதுங்க, முடியாது
ஒவ்வொரு ஆளா என்ன வணங்க சொல்.
சொல்ல
இல்ல ஒரே வெட்டு வெட்டு.
முடியாது முடியாதா?
முடியாது. முடியாது என்பது எங்கள் வாழ்க்கையிலே கிடையாது ஐயா.
நாராயணா
முடியாது
நீங்கள் உயிரோடு இருக்கவே கூடாது.
கோவிந்தா
ஐயா.
நாராயணா சாமி சாமி
ஐயா
எதற்காக வந்த, ஏன் வந்த?
ராவணா!
என் பேரை சொல்லக்கூடாது.
ஐயா,
பொறுமை பொறுமை.
அடா மூடு கொளுத்தி, அடா பாவி, கொலகார பாவிங்கோ ஐயா.
சாமி சாமி எல்லாம்
இவர் வரும் பொழுது என்ன உரைத்தார்? நாராயணம்.
நாராயணா அந்த நாராயணன் எங்க இருக்கிறான்?
எங்க இருக்கிறான்?
எங்க இருக்கிறான்?
நாராயண
சாமி எங்களை
ஏய்,
முனிவர்களே,
காப்பாத்துங்க சாமி.
எங்க இருக்கிறான்?
இருக்கிறான். எட்டு கொண்டு காட்டு மாதிரி என் குலத்துக்கு பகவன் எங்கிருக்கிறான்?
எங்க இருக்கிறான்?
ராவணா, பொறுமை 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 பொறுமையாயிரு.
எங்க இருக்கிறான்? என்ன தெய்வமாக வணங்க வேண்டும்.
உன்னை வணங்க வேண்டும் என்று உரைக்கின்றாய்.
ஆமா.
முனிவர்களே, நீங்கள் சென்று வாருங்கள்.
சாமி அப்படியே கட்டும்
போயிட்டு வாங்க.
வணங்க வணங்க சொல்லு, வணங்க சொல்லு, அவனுங்களை வணங்க சொல்லு,
போய் வாருங்க. இலங்கேஸ்வரனே தெய்வம், நாம எல்லோரும் தெய்வம் தெய்வம்.
வணங்க சொல்லு.
இலங்கேஸ்வரனே தெய்வம். சொல்லணும் ஒவ்வொருத்தரும். சொல்லு,
தானே வணக்கம் தானே?
ஒவ்வொரு ஆளா.
நாராயணனை துதிக்கக்கூடிய நீங்கள் தென் இலங்கையை ஆளக்கூடிய இலங்கேஸ்வரனே தெய்வம்.
தெய்வம்.
அப்படியா?
ராவணேஸ்வரனே தெய்வம் என்று போற்ற வேண்டும்.
அவ்வளவுதானே?
பேரும் புகழையும் உரைக்க வேண்டும். சுற்றி வளம் வந்தால் இவருடைய உயிருக்கு அந்த ஆபத்து வராது.
கண்டிப்பாக ஆபத்து வராது, விட்டுடுவேன்.
இல்லைன்னா உன் உன் உயிரும் போயிடும்.
சரி, நான் உரைத்த வண்ணம் ராவணேஸ்வரனே தெய்வம் என்று பெயரும் புகழும் சொல்ல வேண்டும்.
கலக்குறோம்.
அப்படியா? அவ்வளவுதானே?
ஆஹ் கலக்குறாங்க. அடுத்து
ராவணேஸ்வரனே தெய்வம், தெய்வம்.
நாங்கள் எல்லாம்
ஏய் ஏய், கும்புள்ளியே கொண்ட புள்ளாரு பாக்குறியா?
ராவணேஸ்வரனே தெய்வம்.
நாம் எல்லோரும் சதி செய்வோம் செய்வோம்.
போடுறா போடுறா அவளை போடுறா அவளை.
நீங்க செஞ்ச சதி, நீங்க செஞ்ச சதி போதாதா?
ஏய் ஏய், உங்க உயிரோடு இருக்கிறாமா? வெட்டி போடுவேன்.
நீங்க தான் சொன்னீங்க.
சதி பண்ணாது, சதி பண்ணாது.
மூன்றரை லட்சம் நாலரை லட்சம் கொடுத்து போட்டு நீங்க செய்யற சதி எங்களுக்கு போ போதாதா?
சரி சரி. ஏய் நாங்க சரி சரியா சரி நடப்ப கேட்டா
சதியா செய்யறீங்க. என்ன பொம்பளை மாதிரி பேசுறான்?
துதி துதி ஆ துதி.
துதி அவ்வளவுதானே? ராவணேஸ்வரனே தெய்வம், நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம்.
ஏய் ஏய், ஆ, காற்றடித்தால் இலவம் பஞ்சானது எப்படி சுத்துகிறது?
வா வா.
கிரி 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 கிரி.
அத போல இருக்கிற ஓடியா.
வேகமா வேகமா.
ராவணேஸ்வரனே தெய்வம், நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம்.
ஆ ஆஹா,
ராவணேஸ்வரனே
ஓட ஓட ஓட.
போங்கடா போங்கடா.
நாரதரே,
ராவணேஸ்வரா,
திக்கவித புறப்பட்டு வந்தேன். என்றும் இல்லாமல் என்னுடைய உடல் தெளிவெடுத்து விட்டது. என் தோள்கள் அத்தனையுமே தெளிவெடுத்து, என் நாடி நரம்புகள் அத்தனையும் உரைத்தறி விட்டது. என் ரத்தங்கள் கொதிக்கிறது. இந்த உலகத்திலே ஒரு வீரன், ஒரு மா வீரன் இருக்கிறான் என்றால் அது தென்னிலங்கை வேந்த நானாகத்தான் இருக்க வேண்டும்.
ராவணேஸ்வரா,
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்ற வள்ளுவர் வாக்குக்கிணங்க கொடுக்க வேண்டும் மனப்படைத்த அன்பு உள்ளம் ஸ்ரீ காளியம்மன் பம்பை உடுக்கை சிலம்பாட்ட குழு சிறப்பாக நமது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பெண்ணடகரம் கிராமம் தலைவராக இருக்கக்கூடிய பெருமாள் ஐயா அவர்கள், ஆசிரியர் மணிகண்டன், நிர்வாகம் விஜய், சிலம்பு நடிகர் உப்பன் குணால் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் ஐநூறு வாரி வந்திருக்கிறார். அண்ணாருக்கு உணவாக நன்றி வணக்கம்.
ராவணேஸ்வரா, தனக்கு நிகரானவன் இந்த உலகத்திலே ஒருவன் இல்லை என்று அதாவுதம் செய்து வாழ்ந்து கொண்டு வருகின்றான். உன்னை விட பலத்திலேயோ வீரத்திலேயோ சிறந்தவன் இந்த உலகத்திலே ஒருவன் இருக்கின்றான்.
ஆ ஆ ஆ ஏய் அடா சக்கம் முண்டி சக்கம் முண்டி சக்கம் பூண்டி கரும்பு வெட்ட பயிர்க்க மாட்டேன் வெட்ட பச்சா ஓ சக்கம் பூண்டி.
ஆ ஆ ஏய் எவ்வளவு டேய்
ஏய்,
என்னை விட வீரம் பலப்படைத்தவன் வீராதி வீரன் இருக்கின்றானா?
இருக்கின்றான்.
இந்த ராவணனை விட சிறந்த வீரவன்
எங்கிருக்கிறார்? கேளுப்பா, கேளு.
பலத்திலேயோ வீரத்திலேயோ சிறந்தவன் இந்த உலகத்திலே ஒருவன் இருக்கின்றான் என்று உரைத்தேனே,
யார் அவன்?
யார் அவன்?
யார் தெரியுமா?
யார்?
கிஷ்கிந்தாபுரி கோட்டையிலே வாலி என்பவன் ஒருவன் இருக்கின்றான்.
குரங்கு பையன்டா,
அஞ்சு அறிவு ஒரு பொருள்.
குரங்கு பையன். அவன் ஆட்டத்தை பதிலா ஒண்ணு விட்டு ஆடிடுவான்.
நீ அவனை கேட்டுங்க. அந்த குரங்கு பையன் கேவலம் குந்தி குந்தி நடக்கக்கூடிய ஒரு குரங்கு.
குரங்கு பையன் வர்றது
எங்க பத்து தலை இருபது தரம்.
ம் நாலு கோடி வரை பெற்றவன் வெள்ளிங்கிரி மலை வேரோடு பேர்க்க துணிந்தவன்.
அடாடாடாடாடா அந்த எலி மாதிரி மாட்டிக்கணும் கத்துனீங்களே, அது நீங்க தானே.
ராவணேஸ்வரா, உனக்கு நிகரானவன் இந்த உலகத்திலே ஒருவன் இருக்கின்றான். உன்னை பலத்திலேயோ வீரத்திலேயோ சிறந்தவன், உனக்கு சமராக சமர் செய்யக்கூடியவன் வாலி ஒருவன் இருக்கின்றான்.
எங்கிருக்கிறார்?
கிஷ்கிந்தாபுரி கோட்டையிலேயே வாழ்ந்து கொண்டு வருகின்றான்.
இவ்வளவு தானே தாய் மகேந்திரா பலம் படைத்தவன் என்னை விட வீராதி வீரன் கிஷ்கந்தமா நகரை ஆளக்கூடிய வாலி ஒருவன் இருக்கின்றானா?
ஆமா
இன்றோடு அவன் காளி புறப்பட பாஞ்சா.
புறப்படுகிறார்
ராவணேஸ்வரா, எங்கே போகின்றாய்?
வாலியை கொள்வதற்காக.
வாலியிடம் போகின்றாய் சமர் செய்ய.
ஆமா உண்மை.
ராவணேஸ்வரா, வாலி என்று ஓரிரண்டு
நீ கண்டவன்
வாலியன்னு ஓர் வீரன் உண்டறிந்திடு, நீ கண்டறிந்திடு, வானர தலைவன் என்று நீ உணர்ந்திடு.
வாலி என்று கண்களின் வானர தலைவனுக்கு
அதை கண்களின் வானர தலைவனுக்கு
அங்கே சென்று நீ என்னை எதிர்
அங்கு சென்று தன்னை துன்பம் செய்திடு.
அங்கே சென்று என்னை
நிறுத்து நிறுத்துவ சொல்லிட்டு வாலிக்கிறாங்க. உங்க கடை போய் நான் போய் பார்க்கிறேன்.
ஜாலியாக செல்வோரெல்லாம் வாலியாக காலி.
வந்தோம் வந்தா ஜாலியும் வேணா ஜாலியும் வேணா ஒண்ணு வேணாம்.
வாலியிலும் சாலியாக போனோர் எல்லாம் காலியே.
நான் காலியா?
அந்த பையன் பசு பசங்க அடிக்கிற கோழி அம்மா அம்மா உண்டு பையன் ஒரு நூறு நூறு ரூபாய் தார சில்லறை மாத்தி கொடுத்தா என்ன தெரியாத பையன் அம்மா உண்டு பையன் பவுடர் போட்டுக்குது.
எப்பேற்பட்டவன் கோழி பையன். நான் யாரு?
நீ என்ன நடிச்சுக்கிற?
நான் எப்பேற்பட்டவன்?
உன் உடம்புன்னா உன் வயிறுன்னா ஐம்பது வருஷம் நீ சாப்பிட்ட கோழிக்கறின்னா.
பத்து தலை இருபது வரம் நாலு கோடி வரம் பெற்றவன். உள்ளுங்குறி போய் வேறொன் புறப்படுவாகலாம்.